ஆயிஷா அம்மா ஒரு நாள் அழுகுறாங்க. ஆயிஷா நிறைய காலம் வாழ்வாங்க, ரசூலுல்லாஹ் மௌத்தாங்க, ஒரு வயோதிப காலம் அவங்க அழுகுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஹதீஸ் வர்ற நேரம் அந்த வயசு மென்ஷன் ஆகல, இது பின்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்து பின்னாடி கொஞ்சம் காலம் போன பிறகு சாப்பாடு வைக்கப்பட்டிருக்கு. அப்ப வறுமை நீங்கிட்டு முஸ்லிம்களுக்கு அப்ப நிறைய கொட்ட ஆரம்பிக்குது. ஆயிஷா அம்மா முன்னாடி சாப்பாடு நீ வைக்கப்பட்டிருக்கு. அந்த சாப்பாடை பார்த்த உடனே ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா கண்ணால ஓடு. ஏம்மா பக்கத்துல உள்ளவங்க கேட்கிறாங்க, ஏம்மா அழுகுறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு என் வயோதிப கணவன் ஞாபகம் வந்து விட்டது, எனக்கு ரசூலுல்லாஹ் ஞாபகம் வந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதரும் நானும் ஒரு நாளும் இப்படி ஒரு உணவை சாப்பிட்டதே இல்லை. அவர் சாப்பிடாத, அவர் இந்த பூமியில பார்க்காத ஒரு உணவை நான் இன்றைக்கு சாப்பிட போறேன்னு நினைக்கிற நேரம் எனக்கு தாங்க முடியல, கண்ணால ஓடிட்டு அந்த அம்மா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, 63 வயசு 18 வயசு இவங்களுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மனதில் இடம் பிடித்திருப்பார்கள், அந்த வாழ்க்கை எப்படி அமைந்திருந்தால் இன்றைக்கு கண்ணால ஓடும். சில உம்மாமார்கள் கபர்ல அடக்கிடுவாங்க. பிள்ளைகள் ஒரு கிழமைக்கு ஒருக்க குறைஞ்ச பட்ச உம்மா கபர் பக்கத்துல போய், இறைவா என் தாய் தெரியுமா, இவ்வளவு நேரம் அடுப்பங்கரையில் இருப்பாங்க, நாங்க சாப்பிடணுமா? அவர்கள் சாப்பிடாமல் சமைத்து சமைத்து போடுவார்கள், வெந்து போனார்கள். இந்த தாய்க்கு அருள் புரியுண்டு கபர் பக்கத்துல போய் மன்றாடி அல்லாஹ்விடம் கேட்கிற பிள்ளைகள் கம்மி. வருஷத்துக்கு ஒரு முறை போறார்கள், போகாமலும் நிற்கிறார்கள், மறந்து போய்விட்டார்கள். இவ்வளவு செய்தவர்கள், இவ்வளவு பார்த்தவர்கள், இவ்வளவு செய்தவர்களுக்கு அவங்க மையவாடியை தாண்டி எத்தனையோ தடவை போகிற நேரம் அதுக்குள்ள போய் அவங்க மக்பராவை தேடி இறைவா என் தாய் என்று மன்றாடக்கூடிய பிள்ளைகள் நீங்க பாக்குறீங்களா? நன்றி மறக்கிறார்கள். ஆயிஷா அம்மாவுடைய கல்வியில் மறக்கவே முடியாத இடத்தை பெருமானார் பிடித்திருந்தார். அந்த அம்மாவுடைய கண் கலங்கி ஓடுதே தவிர முகம் மாறல, கண்ணீருக்கு ஓடுது. எனக்கு ரசூலுல்லாஹ் ஞாபகம் வந்துட்டு வீட்டுல எப்படி நிற்போம், தண்ணியை ஈச்சப்பழத்தை கொடுப்போம், புறைய பார்த்தோம் பூனை படுக்குது அடுப்புலண்டாங்க, மறுப்புறையை பார்த்தோம் பூனை படுக்குது அடுப்புலண்டாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வருவாங்க, ஆயிஷா ஏதாவது இருக்குதா? இல்லை, இன்னை சாயம் நான் இன்றைக்கு நோம்பு என்பார்கள். பொறுத்த கணவரை பார்த்தேன், அவர் நாம பயன்படுத்தக்கூடிய வினாக்கிரி இதிலே தொட்டுட்டு நல்ல டேஸ்ட் என்பார் ரசூலுல்லாஹ், நல்ல இருக்கிறேன் என்பார். இதை விட ஒரு கொழும்பு இல்லை ரசூலுல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை துதித்தார்கள் ரசூலுல்லாஹ். இது அல்ஹம்துலில்லாஹ் என்றார்கள். இப்படி ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார்களே, அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு இன்றைக்கு வைக்கிற மாதிரி இப்படி ஒரு சாப்பாடு பார்க்கல அழுதால் இதுக்கு மேல் அந்த குடும்பத்தை பத்தி நான் உங்களோட பேச தேவையில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் கவனமாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை அமர்கலமாக அமையணுமாக இருந்தால் நீங்க போய் படத்திலையும் கூத்திலையும் நாடகங்களையும் போய் எங்களுக்கு வாழ சொல்லித்தாங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களை சீரழிச்சு நடு சந்திக்கு அந்த கூத்தாடிகள் கொண்டு வந்து விட்டு விடுவார்கள். நீங்க குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் போய் எங்களுக்கு வாழ சொல்லித்தார் அப்பே என்று கேட்டீங்கன்னா அமர்கலமா வாழக்கூடிய பெண்களை, இந்த மண்ணிலே நடமாடும் பெண்களை நீங்கள் பார்ப்பீர்கள் தாய்மார்களே. நிச்சயமாக இந்த மண்ணில் அந்த அதிசயம் நடக்க வேண்டுமாக இருந்தால் குர்ஆனை வாழ வையுங்கள், சுன்னாவை வாழ வையுங்கள். ஒவ்வொரு இளம் யுவதிகளுடைய கல்விகளையும் இது வாழ வைத்தால், இளைஞருடைய கல்விகளையும் இது வாழ்ந்தால் நிச்சயமாக மதீனாவில் நடந்த அந்த அதிசயம், மதீனாவில் ஒவ்வொரு இளைஞரும் நடக்கிற நேரம், ஒவ்வொரு யுவதிகளும் நடக்கிற நேரம் அந்த அதிசயம் மதீனா மண்ணிலே நடந்தது. அதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அன்பிற்கினியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண்ணை பற்றி ரசூலுல்லாஹ் பேசினாங்க. நீங்க நினைக்கிறீங்க யாரு சாலிஹான பெண்? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அற்புதமான ஒரு செய்தி சொன்னார்கள். இதையும் விட உங்களை சிறப்பித்து பேச இயலாது. அற்புதமான ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அத்துன்யா மத்தா என்றார். துன்யா என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய வசதி வாய்ப்புகள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர், இந்த ஃபேன் ஒரு சந்தோஷத்தை தருகிறது, இல்லைன்னா நம்ம நனைஞ்சு தொப்பா போயிருவோம். அந்த ஃபேன் நமக்கு ஒரு காத்து தருகிறது. இந்த லைட் அது ஒரு வெளிச்சத்தை தருகிறது. இந்த மைக் நமக்கு பேச இலகுவாக்கியது, இல்லைன்னா ரொம்ப சத்தமா பேசணும், இவ்வளவு கூட்டத்துக்கு பேசுறேன்டா. இந்த மைக்கால உங்க காதுகளுக்கு ரொம்ப சிம்பிளா வந்து சேருது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அத்துன்யா மத்தான்னாங்க ரசூலுல்லாஹ். துன்யா என்பது டெம்பரரி என்ஜாய்மெண்ட், டெம்பரரி, கொஞ்ச காலம் தான். ஆனா நீங்க ஃப்ரிட்ஜை வச்சிருந்தீங்கன்னா அது சந்தோஷம், நீங்க கார் வச்சிருந்தீங்கன்னா அது சந்தோஷம். ஒவ்வொன்றும் துனியாவுல சந்தோஷத்தை தரக்கூடிய வசதி வாய்ப்புகள். இப்ப உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், இந்த துனியாவுல ஆக சிறந்த பெஸ்ட் சொத்து எது? பிளைட்டை வாங்கி போடுறதா, ரொக்கட்டை வாங்குறதா, இல்ல முதலாத்து வாங்கின அபாயாவா? எது உலகத்தில் உள்ள மத்தாவுல மிக சிறந்த மத்தா? இந்த பிரச்சனை நான் ஃபர்ஸ்ட் சொன்னது சிறந்த பெண். இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, போனை வைங்க, ஃப்ரிட்ஜ வைங்க, காரை வைங்க. இப்படி சொல்லல, உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னா, காரை வைங்க, எல்லாத்தையும் வைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச அவ்வளவு பொருளையும் கொண்டு வந்து வைங்க. இப்ப ரிலீஸ் ஆன புதிய புடவைய வைங்க, இப்ப ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாகனத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுங்க, எல்லாத்தையும் நிப்பாட்டுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அத்துன்யா மத்தா, துனியா என்பது வசதி வாய்ப்பு. நீங்க ஸ்ரீலங்கால இருக்கிறீங்க, கொஞ்சம் மிடில் ஈஸ்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ற வாழ்க்கையை நினைச்சே பார்க்கல. துபாய் கடலுக்கு அடியில டென்னிஸ் கோர்ட் செய்யணுமா, என்ன பண்ணணும்? சுபஹானல்லாஹ், கடலுக்குள்ள அக்யூரம், கடலுக்குள்ள போய் அவன் மீன் வளர்க்கிறான் வேறயா. டென்னிஸ் கோர்ட் கடலுக்குள்ள எக்கச்சக்கமான உலகம் காணாத அதிசய கட்டிடங்களை துபாய் இன்றைக்கு சந்திச்சிருக்கு. இப்ப சவுதி கையில வைக்குது. மிடில் ஈஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா இது என்ன லைஃப்? அத்துன்யா மதா, துனியாவில் உள்ள எல்லாமே என்ஜாய்மெண்ட். நீங்க கல்ல கெட்டி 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 அழகா பாப்பீங்க, சூப்பர் என்பீங்க, ஏர் கண்டிஷன், அது உங்களுக்கு மத்தா. வ கைரு மதாஇஹா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லா வசதி வாய்ப்பையும் வச்சு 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 பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு வேர்ல்ட்ல உள்ள அவ்வளவு வசதியும் தந்துட்டான்னு ஒரு பேச்சுக்கு வச்சா, வ கைரு மதாஇஹா, அதுல சிறந்த மத்தா எது? அல் மர்அத்து ஸாலிஹான்னாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹு அக்பர். ஒரு ஆம்பளைய உட்கார வச்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்ன வேணும் என்று கேட்டா அல் மர்அத்து ஸாலிஹா, சாலிஹான பெண்ணை எதுவுமே பீட் பண்ணாதுன்னாங்க ரசூலுல்லாஹ். ஒரு ஆம்பளைக்கு நீங்க எல்லா வசதியும் கொடுங்க. கண்ணால் பார்த்தோம் பில் கிளின்டன். நான் அடிக்கடி சொல்ற உதாரணம், அமெரிக்காவுடைய டொனால்ட் ட்ரம்போட போட்டி போட்ட பெண், நான் ஜனாதிபதியா நீ ஜனாதிபதியான்னு ரெண்டு பேர் போட்டி போட்டாங்க. ஒன்று டொனால்ட் ட்ரம்ப், அடுத்தது ஹிலரி கிளின்டன். ஹிலரி கிளின்டன் பில் கிளின்டனுடைய மனைவி. பில் கிளின்டன் இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய ஜனாதிபதி தேர்தலில் நின்று வெற்றி அடைந்தவர், ஜனாதிபதியாக நின்றவர். சோ பில் கிளின்டன் நீங்க பார்க்கலாம் இப்ப ஜோ பைடன், அதுக்கு முன்னாடி டொனால்ட் ட்ரம்ப், அதுக்கு முன்னாடி பராக் ஒபாமா, அதுக்கு முன்னாடி இப்படி இப்படியே வந்து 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 பார்த்தா பில் கிளின்டன். பில் கிளின்டனுக்கு என்ன கிடைச்சிச்சு? ஒயிட் பேலஸ், ஒயிட் ஹவுஸ், அமெரிக்காவுடைய மிக முக்கியமான முதல் குடிமகனுக்கு கிடைக்கக்கூடிய இடம். அவங்களுக்கு கிடைக்கிற வாகனம் எப்படி நினைக்கிறீங்க? நீங்க இன்றைக்கு கொழும்புல இருந்து வர்றீங்க சொகுசு பஸ்ல, அந்த பஸ் இதுக்கு முன்னாடி உள்ள பஸ்களோட நினைச்சு பார்க்கிற நேரம் ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அதுல குலுக்கம் கம்மி. இதுக்கு முன்னாடி யுத்த நேரங்கள்ல இங்க வந்தா 4 மணிக்கு எடுப்பாங்க பஸ். 4 மணிக்கு எடுத்துட்டு கொழும்புல 7:30 மணிக்கு அடிப்பாங்க வெள்ளவாய் ஊடா 8 மணி. அதாவது அப்படி சரிப்பாண்டு கல்முனைக்கு போய் ஏறினா சின்ன சின்ன ரோசா பஸ் ஏசின்வாங்க, ஏசியே போட மாட்டாங்க, ஜன்னல்களை திறந்து போகணும். 12-13 இடங்களை நிப்பாட்டுவாங்க, ராணுவத்தால செக் பண்ணுவாங்க. இங்க இருந்து தொடங்கினா 6 மணிக்கு 7:30 மணிக்கு தாட்ட வங்கால போய் கொழும்பு போய் அடைவோம். அப்படி ஒரு காலம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்ப எப்படி கொழும்புல இருந்து வந்தா சொகுசு பஸ்ல ஏறியாச்சு வந்ததுன்னு தெரியல. அமெரிக்கன் ஜனாதிபதி போற வெஹிக்கிள் எப்படி நினைக்கிறீங்க நீங்க? ஒரு தண்ணி கிளாஸ வச்சு 400 ஸ்பீட்ல போனா அந்த தண்ணி கிளாஸ் அசையாம இருந்தா அது எப்படி டெக்னாலஜியா இருக்கு. நம்ம வர்ற பஸ்ல இது சொகுசுன்றோம். இன்றைக்கு தண்ணி கிளாஸ வச்சு அசையாம இல்ல கொட்டிடும். ஆனால் அமெரிக்கன் ஜனாதிபதி போற ரோட்டு வேற, அவ்வளவு வேகமா போற நேரம் அந்த கிளாஸ வச்ச அசையாத அளவுக்கு அப்படி ஒரு வண்டி கொடுத்தா சும்மா உட்கார்ந்திருக்கிற மாதிரி இருக்கும், போறது தெரியாம இருக்கும். இவ்வளவு வசதி வாய்ப்புகளும் கொடுக்கப்படும். நீங்க போய் பரட்டி பார்க்கலாம். ஒரு பட்டனை நெசுக்கின அந்த கார்ல இருந்து பென்டகனுக்கு போகும். உலகத்திலேயே ஹை செக்யூரிட்டி ஜோன், உலகத்துல என்ன நடக்கிறது அமெரிக்கர்கள் கவனிக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிரும். அமெரிக்கன் ஜனாதிபதிக்கு பிரச்சனை இல்லை. அமெரிக்கன் ஜனாதிபதி கார்ல முன்னாடி அவர் என்ன பிளட் குரூப்போ அந்த பிளட் வச்சிருக்கிறது, ஏதாவது நடந்தால் அவருக்கு ரத்தம் ஏற்றுவதற்கு இப்படி சொல்ல இயலாத எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளவு எல்லா ஃபெசிலிட்டிஸும் உலகத்துக்கே தலைவர். ஆனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கொஞ்சம் பழையவர்களுக்கு, அமெரிக்காவுடைய பில் கிளின்டன் ஜனாதிபதியா நிக்கிற நேரம் எனக்கு ஞாபகம், நான் இப்ப படிக்கல, அப்ப உள்ள ஞாபகம் தான். ஹிலரி கிளின்டன் அவங்க மனைவியா நிக்கிற நேரம் கூட மீடியாவுல ஒரு பேர் போகும், ஒரு பெண்ணுடைய பேர் மொனிகா லெவின்ஸ்கி ஒரு பேர் போகும். என்ன, பில்லுக்கு அவங்களோட தொடர்பு, பில் கிளின்டனுக்கு இவ்வளவு வசதி வாய்ப்பும் கொடுத்து என்ன இல்லையா, நல்ல, அதாவது அமெரிக்கா ஜனாதிபதிக்கு ரெடியா ஒரு qualification, Hillary Clinton super qualification, ஹஸ்பண்டுக்கு ஏற்ப மனைவி. ஏன்னா அவங்க வந்து பிரசிடென்ட் எலெக்ஷன் செனட் சபையில் உள்ளவர், அமெரிக்கா செனட் சபைக்கு போனாலே ஜனாதிபதி ஆன மாதிரி தான். அந்த மாதிரி பவர்ஃபுல் பிளேஸ்ல நிக்கிற நேரம் அவருக்கு வேற பெண் வேணுமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் அதுக்காக நான் மர்ஹத்து சாலியா கேட்டேன்னு சொல்லல. நான் உங்களுக்கு என்னமோ இடிக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வ கைரு மதாஇஹா, உலகத்தில் அத்தனை சொத்தையும் வைத்து பார்த்தால் அல் மர்அத்து ஸாலிஹா. இதை நீங்க பார்க்கலாம் டயனாட வாழ்க்கையில். அடுத்த பக்கத்தில் பக்கிங்ஹாம் பேலஸ், உலகத்துள்ள ஆக பிரம்மாண்டமான அதிசயமான பேலஸ், எலிசபெத் மகாராணி வாழ்ந்த பேலஸ். சார்ல்ஸ் தன்னுடைய மனைவி டயனா பக்கிங்ஹாம் பேலஸ்ல வாழ்றாங்க. பக்கிங்ஹாம் பேலஸ் பத்தி நீங்க தனியா படிச்சு பாருங்க. ஏண்டா உலகத்துல அதாவது சூரியன் மறையாத வல்லரசுக்கு சொந்தக்காரர்கள், சூரியன் மறையாத வல்லரசு என்பாங்க. ஏன் இலங்கையும் பிடிச்சிருந்தாங்க, இந்தியாவும் பிடிச்சிருந்தாங்க, எல்லாரும் பிடிச்சிருந்தாங்க, எல்லாரையும் பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சா இங்க நைட் ஆயினா அங்க மார்னிங், இங்க மார்னிங் இருந்தா அங்க நைட். அவ்வளவு பெரிய லேண்ட், ஏக்கர் கணக்கு இல்ல, நாடு நாடாக பிடித்திருந்தார்கள். அவ்வளவு சொத்தை குவித்தார்கள். இவ்வளவு நாடையும் பிடிச்சிருந்தா அவங்க மகன் சார்ல்ஸுக்கு ஒரு மருமகள் தேடணும். எப்படி தேடி இருப்பாங்க? மர்அத்து சாலிஹாவா தேடி இருப்பாங்க, சார்ல்ஸுக்கு? சார்ல்ஸ் நடந்தா மீடியா சொல்லும். பிள்ளைகள் பேரும் உங்களுக்கு தெரியும், நீங்க அட்டாளச்சேன சார்ல்ஸ் டயானோட பிள்ளைகள் வில்லியம், கேட், ஓ கொஞ்சம் லேசா கேள்விப்பட்ட மாதிரி இருக்கணும். ஏன்னா மீடியா அவங்க பிள்ளையோட பேரையும் சொல்லுது. அந்த அளவுக்கு அவங்க பிரசித்தி பெற்றவங்க. அவங்களுடைய சாவுக்கு உலக ஜனாதிபதிமார்கள் வருவாங்க. இப்ப உலகத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்கா உங்களுக்கு சுதந்திரம், இந்தியா உங்களுக்கு சுதந்திரம், பங்களாதேஷ் உங்களுக்கு சுதந்திரம், எல்லாம் சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. கொடுத்தாலும் சொத்து இல்லாம இருக்குமா? டயானா அவ செல்வாக்கு சொத்தை மிஞ்சிச்சு. சார்ல்ஸ் மனைவி எப்படி எலிசபெத்துக்கு அந்த உலகத்துல புகழ் இருக்குதோ, டயானா போற இடமெல்லாம் கேமரா போகும். டயானா இந்த ஏழைகளை பார்த்தால் நிறைய பேர் டயானா டயானா அழுகிற அளவுக்கு டயானா கவர்ச்சியாக காட்டப்பட்டார். டயானாவுடைய சேவைகள் உலகத்தில் பேசப்பட்டது. அந்த அளவுக்கு டயானா நிற்கிற நேரம் உலகத்திலே இவ்வளவு பெரிய பேலஸ், இவ்வளவு பெரிய வாழ்க்கை, பக்கிங்ஹாம் பேலஸுடைய எல்லா வாழ்க்கையும் டயானா விடுவாவா? விட்டா. டயானா விடுவாவா? டயானா லாஸ்டா போனது டொடி ஆல்பியாடா. டொடி யாரு? ஒரு முஸ்லிம் என்கிறார்கள். அல்லாஹு அலம். கடைசியா ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு வாகனத்துல போகிற நேரம், வேகமா போற நேரம் டயானா செத்து போறான். உலகத்துல டயானா செத்த பிறவுடைய உடுப்புகள் அவருடைய பவரை காட்டுறதுக்கு சல்லிக்காக இல்லை, பவரை காட்ட ஏலம் போடப்பட்டது. அந்த ஆச்சரியப்பட்டு பல மில்லியன் டாலர்ஸ்களுக்கு அது ஆஃபர் பண்ணப்பட்டது. உலகத்தில் அவ்வளவு நேசம் டயானாவுக்கு. அவ உடுத்த உடுப்ப உடுக்க உலகத்தில் லட்ச லட்சமா பணம் கொட்ட தயாராக நின்றார்கள். டயானா டிரெஸ் எங்களுக்கு தாங்கண்டு அவ்வளவு நேசித்தார்கள். ஒரு திரைப்பட உலக கதாநாயகர்கள் தோத்துட்டாங்க. டயானா தன் வாழ்க்கையில எல்லா வசதியும் அடைந்திருப்பார். ஆனா ஆக சிறந்தது ரசூலுல்லாஹ் பெண்ண சொன்னால் அடுத்த பக்கம் ஆண், அடுத்த பக்கம் ஆண். தனக்குள்ள கிடைக்கிற கணவன் அது கிடைக்காத பட்சத்துல பக்கிங்ஹாம் பேலஸ தொட்டு வேணாம் என்றுட்டு யாரோ ஒருவரோட போய் ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்து மீடியா என்ன நோக்கி நீங்க கேமரா எடுத்தாலும் போட்டோ பண்ணினாலும் வீடியோ பண்ணாலும் I don't care, என் லைஃபே வேணாம் என்று பிள்ளைகள் நிக்க சார்ல்ஸை ஒதுக்கிவிட்டு தைரியமாக இன்னொரு ஆணோட போகிறார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். பெருமானார் நமக்கு அப்படி அணு அணுவாக சொன்னார்கள் ரசூலுல்லாஹ். உலகத்துள்ள ஆக சிறந்த மதா மரத்து சாலிஹா, அந்த சாலிஹான பெண்ணாக நீங்க மாற விருப்பம் இல்லையா பெண்களே? அடாவடித்தனம் பண்றதா, சத்தமா பேசுறதா, சண்டையிடுறதா, இதெல்லாம் குஃபார்கள் நமக்கு சொல்லி தந்த கலாச்சாரம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அழகா பேசணும், அழகா பேசலாம். அல்லாஹ் உங்களுக்கு தந்த இனிமையான குரலை உங்கள் கணவருக்கு பரிசாக கொடுங்கள், அவர் அதை ரசிக்கட்டும். அல்லாஹ் உங்களுக்கு தந்த இனிமையான அழகை, அழகான அந்த அழகை அவருக்கு பரிசாக கொடுங்கள், அவர் ரசிக்கட்டும். அவர் உங்களுக்கு பல விஷயங்களை தருவார். ஆண்களை பக்கம் ரசூலுல்லாஹ் நிறைய பேசினார்கள், அது பேசுவதற்குரிய நேரம் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னுடைய நேரம் முடிந்து விட்டது, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், புனிதமிக்க ரமலான் நம்மளை அடைந்து நாம் ரமலானை அடைந்திருக்கிறோம். அருமையான ஒரு இரவுகளை நாம் கடந்து போகிறோம். இஸா ஜாஅ ரமலான், ரமலான் வந்து விட்டால் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னah, சுவர்ண வாயில்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது. வகுல்லிகத் அப்வாபுன் நார், நரக வாயில்கள் பூட்டப்படுகிறது. வசுப்பிதத்து ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். உங்க ஊர்ல நாளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவீங்க, நைட்டெல்லாம் லைட்டை போட்டு அமர்கலமா ஆடு மாடு அறுத்து ஆங்காங்கே அடுப்புகளை பத்த வச்சு அமர்கலமா சமைப்பாங்க. நாளைக்கு சமையல் இன்றைக்கே ரெடியாயிரும். ராத்திரியிலிருந்து அங்க வட்லாப்பம் போடணுமா இங்க போடணுமா எல்லோரும் சிரிச்சு மகிழ்வார்களே. நாளை என்ற ஒரு நாள் அந்த வலிமாவுக்காக அந்த சந்தோஷத்துக்காக எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த மாதிரி ஒரு ராத்திரியை கழிப்போமா? இதே மாதிரி ரமலான் வருகிற நேரம் வான லோகத்தில் அல்லாஹ் அந்த இஸா ஜாஅ ரமலான், பூமிக்கு ரமலான் வரப்போகிறது, தலைப்புறையை காணப்போகிறார்கள் என்று வருகிற நேரம் அல்லாஹ் ஜன்னாவை திறக்கிறான். அடியார்களை கேளுங்கள் தருகிறேன் என்கிறான். அப்வாபுன் நார், அதாவது நரக வாயல்களை எல்லாம் பூட்டுகிறான். அடியார்களே உங்களுக்கு ஜன்னா வேணுமா? அற்புதமான டைம், கேளுங்கள் என்னிடம். ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள். அதனால் தான் இந்த காலங்களில் எங்களுக்கு இரவு தொழுகை இலகுவாக்கப்பட்டிருக்கிறது. பகலெல்லாம் நோன்பு பிடித்த நாம் இரவுக்கு நிறைய சாப்பிட்டோம் என்றால் தொழ முடியாது. ஆனால் இரவு சாப்பாடையும் அளவா வச்சுட்டு தஹஜ்ஜத்திலையும் எழும்பி அல்லாஹ்வோட பேசுற அளவுக்கு எங்களுக்கு யாரும் ஆற்றலை தரவில்லை. ரப்பு தந்தார். அவனோட பேசுவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் தந்தான். ஷைத்தான்களை விலங்கிட்டான். இந்த மாதத்தில் அடைந்து கொள்ளுங்கள் என்றான். கேளுங்கள் அமர்கலமான குடும்ப வாழ்க்கையை, கேளுங்கள் அல்லாஹ்விடம் நல்ல பிள்ளைகளை, சாலிஹான பிள்ளைகளை கேளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா முன்வையுங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை, உங்கள் தேவைகளை முன்வையுங்கள். நீங்கள் பத்தினியாக நின்றால், நீங்கள் தூய்மையான பெண்ணாக நின்றால், நீங்கள் சாலிஹான பெண்ணாக நின்றால் நிச்சயம் அல்லாஹ் உங்களை வெறும் கையோடு அனுப்ப மாட்டான். தாய்மார்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அடுத்ததாக பள்ளிவாசலை சின்ன ஒரு வேண்டுகோள் விடுத்தார்கள் உங்களிடம். அதாவது பெண்கள் நிகழ்ச்சிகள் இந்த முற்றவெளியில் தான் நடத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக வேண்டி இந்த முற்றவெளியிலே அவர்கள் கற்களை பதிப்பதற்காக வேண்டி ஒரு திட்டம் போட்டிருக்கிறார்கள். இது அருமையான ஒரு வாய்ப்பு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெண்களிடம் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். பயானுடைய கடைசியில சொல்லுங்கண்டாங்க. என்ன? அதாவது தர்மத்தை உண்மையாக சொல்ல போனால் இந்த ஒரு சமுதாயம் இருக்கிறது. இந்த சமுதாயத்தை பொறுத்தளவுல நாம் ஒருபோதும் தர்மம் என்றா முகம் சுளிக்க மாட்டோம். ஆச்சரியமா இருக்கும். நான் சின்னத்துல யோசிச்சிருக்கிறேன். பள்ளியில ஜும்மால போனா இந்த தடவை கேட்டாங்க, அடுத்த கிழமையும் கேட்கிறாங்க, அதுக்கு அடுத்த கிழமையும் கேட்கிறாங்க, ஓயாதான். ஆனால் இந்த உம்மத்தை அல்லாஹ் அப்படித்தான் வைத்திருக்கிறான். இந்த உம்மத்தை இன்றைக்கும் அல்லாஹ் ரிஸ்க் தருகிறான், நாளைக்கும் தருகிறான், அடுத்த வாரமும் தருகிறான்டா. அந்த ரிஸ்கை அல்லாஹ்வுடைய பாதையில் யாரு கொடுக்கிறீங்க எவ்வளவு கொடுக்கறீங்க, நீங்க எவ்வளவு அல்லாஹ்வோட நெருக்கம் என்பதை அல்லாஹ் பார்ப்பதற்குத்தான் இதை தந்திருக்கிறார். அல்லாஹ் தந்த ரிஸ்க் இந்த பூமியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நிரூபித்து காட்டுகிறார். நான் அண்மையில் ஒரு சகோதரை பார்க்க போனேன். அவர் கிட்னி பேஷண்ட். அவருக்கு கிட்னி, அவருடைய கிட்னி செயலிழந்துட்டு கால் வீங்கி இருக்கிறது. படுத்த படுக்கையில் நின்றார். படுத்த படுக்கையில் இருந்து அவர் எனக்கு bayan கேட்டிருந்தார். நான் அவரை ஏன் பார்க்க போனேன், எனக்கு கடுமையான பிஸி டைப். உண்மையாக சொல்ல போனால் bayan கொடுக்கவே முடியாத ஒரு நேரம். அவர் என்னோட பேசுற பழைய ஒரு நிர்வாகி என்னோட போன்ல பேசுற நேரம் நான் பிஸி, கஷ்டம், அவ்வளவு பயான்கள் ரமலானுக்கு முன்னாடி. அதனோடு அவர் என்னோடு பேசினார். நான் கேட்டேன், சுகமான்னு கேட்டேன். அவர் சொன்னார், கொஞ்சம் பிரச்சனை என்றார். என்னன்னு கேட்டேன். கிட்னி ஃபெயிலியர் ஆச்சு அப்படி என்றார். கிட்னி ஃபெயிலியரா? அவர் சின்ன பிரச்சனை என்று மாறி பேசினார். பார்த்தால் நடக்கவே முடியாத அளவுக்கு, அசைய முடியாத அளவுக்கு இருந்தது. நான் நீயத்து வைத்தேன், படுத்த படுக்கையிலே நிற்கிறவர், அல்லாஹ்வுடைய பாதையிலே பள்ளிக்கு வர முடியாதவர், கால் பண்ணி ஒரு bayan ரமலானுக்கு முன்னாடி போடணும் எங்க ஊருக்கு என்று துடிக்கிறார் என்றால், அந்த உணர்வுக்கு நான் போகவில்லை என்றால் அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்து விடுவானா என்று பயந்தேன். கிட்னி ஃபெயிலியர் ஆகி அடுத்த பக்கம் அசைய முடியாமல் இருக்கிறார் என்றால், அவர் கேட்டு நான் போகவில்லை என்றால் அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்து விடுவான் என்ற பயம் எனக்கு வந்தது. பயானுக்கு போனேன். போய் அவரால் வர முடியாது. வீட்டுக்கு போய் பார்த்தால் அவருடைய கால் வீங்கிருக்கிறது. அவரால் எதுவுமே செய்ய முடியாமல் பல மாதங்கள் அப்படி இருக்கிறார். அவருடைய குடும்பத்தார் பிறந்தார்கள். நான் கேட்டேன், எல்லாத்தையும் பார்த்து, அல்லாஹ் உங்களுக்கு இவருடைய விஷயத்தில் இதுக்கு முன்னாடி இவர் வெளியே இறங்கி பள்ளியையும் பார்த்தார், அவர் நிறைய பணிகளும் செஞ்சார், செய்வதெல்லாம் இல்லாம இவர் சம்பாரிச்ச உங்க வீட்டுக்கு குடும்பத்துக்கு கொண்டாந்து தந்தார். இன்றைக்கு படுத்த படுக்கையாக அல்லாஹ் போட்டு உங்க வீட்டுக்கு ரிஸ்க் வருகுதா இல்லையான்னு கேட்டு, அவருடைய ரிஸ்க் நிப்பாட்டப்பட்டால் அவருடைய அதாவது அவருக்கு செலவழிக்க நீங்க செலவழிக்கணும். முன்னாடி அவர் உங்களை சேர்த்து செலவழித்தார், அவர் வெளியே போய். இப்ப அவர் செலவு இருக்கிறது, அவர் சம்பாத்தியம் நின்றுட்டு அவர் செலவு எடிஷனலாக வந்து இருக்குது, ஓட்டு குடும்பத்துக்கு செலவு இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கணும். நீங்க வாழ்றீங்களான்னு கேட்டு, நீங்க அதாவது மருந்து எடுக்கிறீங்களா? அவங்க சம்மாந்துறை வரைக்கும் வர்றாங்க குருநாகல் இருந்து இங்க மருந்து எடுக்கிறதுக்கு எப்படி என்று கேட்டேன். அவருக்கு என்று லொரி இருந்தது. நான் கேட்டேன், எப்படி போறீங்க, வேதனையா இருக்குமே. இல்ல, மெட்ரஸை விரிப்பார்கள் லொரியில, நான் அப்படியே தூங்குவேன், எனக்கு வருவது தெரியாமலே இருக்கிறது என்றார். அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான் தெரியுமா? நான் சொன்னேன், அவன் ரஸாக், அவன் பொறுப்பெடுத்து காட்டுகிறான். நீங்க செஞ்ச சமுதாய பணியை, நீங்க எவ்வளவு வேலை செஞ்சீங்களோ அவன் உங்களுக்கு காட்டுகிறான் என்று. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா.
இந்த பூமியிலே அல்லாஹ் ரிஸ்க் அளக்காமல் எந்த மிருகமும் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் எல்லாத்துக்கும் அல்லாஹ் ரிஸ்க் அளந்திருக்கிறான். எறும்பும் சாப்பிடுது, பறவையும் சாப்பிடுது, காகமும் சாப்பிடுது, நாமும் சாப்பிடுகிறோம். அவன் ரிஸ்க் அளந்து வைத்திருக்கிறான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அப்படி என்றால் இந்த நேரத்தில் உங்களிடம் நான் ஒன்றை கேட்கிறேன். எதை கேட்கிறேன் என்று சொன்னால், அவன் தந்த ரிஸ்கை அவன் கேட்பான். இது நமக்கு நடத்துற சின்ன சோதனை, சின்ன சோதனை. இது ஒரு ரஹ்மத். எப்பெல்லாம் அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு தூய்மையான குர்ஆனும் சுன்னாவையும் நிலைநாட்டப்படுகிற ஆலயத்துக்கு ஏதாவது கேட்கப்பட்டால் அந்த காதுக்கு அது கேட்பதையே ரொம்ப சந்தோஷமான காரியம். இறைவா, புனிதமிக்க ரமலானிலே உன்னுடைய ஆலயத்துக்கு ஒரே ஒரு கல்லி என்னால முடியும் என்றால், ஒரே ஒரு கல்லி என்னால கொடுக்க முடியும் என்றால், சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவுடைய வீட்டை கட்டினால் பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை கட்டுவதற்கு ஒரு கல்லை கொடுக்கிறீங்களா, அல்லாஹ் ஜன்னாவுல உங்களுக்கு ஒரு மாளிகையை கட்டுகிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சந்தர்ப்பம். பெண்கள் பயானை இங்கே நடத்துகிறார்களா? இதுல உள்ள கற்களை பதிப்பதற்கு அவர்கள் பணம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு இந்த ஹட்டை மட்டும் அவர்கள் 15,000 ரூபாய் கொடுத்து அடிச்சாங்க. சொல்லல, நான் சொல்லுகிறேன். 15,000 செலவாச்சு என்று சொல்றார்கள். எதுக்கு 15,000 செலவாச்சு தெரியல, அல்லது இது பெர்மனன்ட் அடிச்சிருக்கலாம், எனக்கு தெரியல என்னன்னு. சும்மா உங்க பேசுறதை நான் சொல்றேன். ஏனென்றால் உங்களுக்குரிய bayan நீங்க வெயில்ல காயக்கூடாது, இது பண்ணக்கூடாது என்று பள்ளிவாசல் உள்ள வெளியில இடம் பத்தாத உள்ளன்னு தான் வெளியில இது பண்றாங்க. ராகத்தான் நீங்க இருக்கணும் என்பதுக்கு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால் அருமையான ஒரு வாய்ப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் அன்று ஆண்களுக்கு பேசுவார்கள். ஒரு bayan ரசூலுல்லாஹ் நடத்தல, ரெண்டு bayan நடப்பார்கள். ஏன்னா மைக் இல்ல, ரொம்ப சப்தமா பேச இயலாது. ஆண்களுக்குரிய bayan முடிஞ்சு பெண்களுக்குரிய பயானுக்கு போவாங்க ரசூலுல்லாஹ். கையில பிலால் ரலியல்லாஹு ஒரு துண்டை வைப்பார்கள். பெண்களே போடுங்கள் என்பார்கள். பெண்கள் கொட்டுவார்கள். அல்லாஹ்விடம் ஜன்னாவை கேட்பதற்கு பெண்கள் ஒரு விதமாக தயாரானார்கள். அதனால் நீங்கள் பெரிய பெரிய கணக்கல்ல, இஹ்லாஸோடு இஹ்லாஸோடு அல்லாஹ் பரக்கத்தை வைத்தால் உங்கள் கரங்களால் உங்க ஊரு பள்ளி வாசலில் கட்டப்படணும் என்று அவர் தருவார், இவர் தருவார், அப்படி தருவார். அல்லாஹ்விடம் கேளுங்கள், எங்கள் கரத்தால் நாம் தொழுகிற இடத்தை நமக்கு கட்டுவதற்கு இறைவா வாய்ப்பை தந்துவிடு. நம் கையால் ஒரு ஃபேனை போடணும். நாலு அடியார்கள் அதிலே தொழுகிற நேரம் அல்லாஹ்வே அந்த நன்மைகள் எனக்கு வரணும் என்ற உணர்வை கேளுங்கள். அதனால் பெண்களே, சஹாபாக்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இத்தகுன்னார் வலவு பிஷிக்கி தம்ரான் ரசூலுல்லாஹ். நரகத்தை பயந்து கொள்ளுங்க, ஒரு சின்ன துண்டு ஈச்ச பழத்தை கொடுத்தாவது நரகத்தை பயந்து கொள்ளுங்கள்ன்றாங்க. அந்த வகையில பெண்களே, நரக வேதனை என்பது அதிபயங்கரமானது. அதுல இருந்து பாதுகாப்பு பெறணும்டா. ரமலானில் ரசூலுல்லாஹ் வீசும் காத்தை விட வேகமாக கொடுத்து கொண்டே இருந்தார்கள். நீங்கள் உங்களுக்கு நான் நினைக்கிறேன் ஆங்காங்கே அவர்கள் வைத்திருப்பார்கள். பெரிய பெரிய கணக்கு கொடுக்கிறவர்கள் நிர்வாகிகளை அணுகலாம், மற்றவங்க இப்ப கொடுத்துடலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வாய்ப்பை உங்களுக்கு மட்டுமில்லை எனக்கும் சேர்த்து தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். இதில் நீங்கள் மட்டுமல்ல நானும் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த சோதனையில் நானும் ஆளாக்கப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எங்களுடைய இபாதத்துகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னித்து இந்த தர்மங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு ஜன்னாவிலே பெரிய இடத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்று சொல்லி விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.